வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா புஷ்பராஜ் டிராக்டர்ஸ்லேருந்து M F five two four five tractor சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், பன்னெண்டு ரெஜிஸ்ட்ரேஷன், ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது ஹெச்பி வரும். இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி எழுநூறு மணி நேரம் ஓடி இருக்கு. செகண்ட் ஓனர் வண்டிங்க. Normal steering, oil brake, dual clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா மைக்கோ பம்ப் இருக்கிற வண்டிங்க. கீழே ஆஃப் பண்ண முடியாது, சோக் ஆஃப் தான் இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா பேக் ரீடயருங்க எழுபது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. ஃப்ரண்ட்டு பார்த்தீங்கன்னா ரீடயருங்க அறுபது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா சேரோடாத வண்டிங்க, மிக தெளிவாக இருக்குது. இந்த வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. புஷ்பராஜ் டிராக்டர்ஸ்லேருந்து இந்த வண்டி எடுக்கிறவங்களுக்கு என்ன ஆஃபர் சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் வீட்டுக்கு வண்டி எடுத்துகிட்டு போகிற வரைக்கும் எவ்வளோ டீசல் செலவாகுதோ அந்த சார்ஜ் பார்த்தீங்கன்னா புஷ்பராஜ் டிராக்டர்ஸே பார்த்துக்கிறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பயங்கர ஒரு பெரிய ஆஃபராக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த வண்டி எடுக்கிறவங்களுக்கு அதாவது செகண்ட்ஸில் ஒரு ஒன்பது கொத்து கலப்பை வந்து ஃப்ரீயாக தரதா சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா புஷ்பராஜ் டிராக்டர்ஸில் இந்த ஆஃபர் கிடையாதுங்க. இப்போ தான் வந்து புதுசாக கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஆஃபர்னே சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டியோட விலைன்னு பார்க்கும்போது இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலையுமே பார்த்தீங்கன்னா புஷ்பராஜ் அண்ணன் நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் புஷ்பராஜ் அண்ணன் கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது M F five two four five tractor கேட்டிருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.